அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் சகோதர சகோதரிகளே. கோபம் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சியை பற்றி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தேன். இப்போ இன்னொரு வகையான கோபத்தை பற்றி கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னது வந்து நெகட்டிவ், இது வந்து பாசிட்டிவ். கோபம் பாசிட்டிவாக இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் ஆமாம், இருக்க முடியும். அந்த மாதிரியான கோபத்துக்கு பேர் வந்து கோபம் அல்ல, ரௌத்ரம். ரௌத்ரம் பழகு அப்படின்னு பாரதியார் ஒரு கவிதையில சொல்லியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவர் கவிதையில சொல்றார், அதை பழகிக்கணும்னு சொல்லி. ரௌத்ரம் அப்படின்னா ஒரு தார்மீக கோபம், ஒரு தர்மத்தின் அடிப்படையில், நியாயத்தின் அடிப்படையில் எழக்கூடிய ஒரு ஆக்ரோஷம், ஒரு உணர்வு, அதுதான் வந்து ரௌத்ரம் அப்படின்னு பேர். நான் சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்றேன், அதுல இருந்து நமக்கு நல்லா புரியும். நிறைய அநியாயங்கள் எல்லா நாட்டிலையும் நடந்துட்டு இருக்கு, உலகம் பூரா. குஜராத் வன்முறை, மணிப்பூர் வன்முறை, இல்லைன்னா அந்த காசால நடந்துட்டு இருக்கக்கூடிய வன்முறை, கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்பு, சின்ன குழந்தைகளை கூட வந்து பாலியல் வன்முறைக்கு உட்படுத்துறது, ஒரு குறிப்பிட்ட ஜாதி குறிப்பிட்ட மதம் சேர்ந்தவர்கள் என்றால் அவங்கள போய் துன்புறுத்துறது, வேண்டுமென்றே ஒன்றை கொடுக்காம இருக்கிறது, அநியாயங்கள் செய்யறது, இது எல்லாமே வந்து ஒரு நியாயத்துக்கு புறம்பா, சுதந்திரத்திற்கு தடையாக, தனி மனித சுதந்திரத்துக்கு தடையாக அமையுமாறு சில காரியங்களை பண்றது, ஒரு கேவலப்படுத்துறது, இது எல்லாமே வந்து சமுதாயத்தில் உலகத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான். அதை வந்து நம்ம வந்து அதன் மீதான கோபத்தை நம்ம வெளிப்படுத்தணும். கோபத்தை வெளிப்படுத்தணும்னா திட்டணும், அடிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதுவல்ல, இந்த கோபம், இந்த ரௌத்ரம் வந்து ரொம்ப ஒரு அழகான வடிவம் எடுக்கும். இது ஒரு சின்ன வாக்கியமாக இருக்கலாம், ஒரு கவிதையாக இருக்கலாம், ஒரு கதையாக இருக்கலாம், ஒரு கட்டுரையாக இருக்கலாம், ஒரு பாடலாக, இசையாக, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படி சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து வரலாற்றிலேருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். உதாரணமாக பிக் பாஸை எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு மனுஷபுத்திரன் ஒரு கவிதை எழுதியிருந்தார். அந்த பிக் பாஸ்ங்கிறது பிக் பாஸ் விஜய் டிவியில் வரக்கூடிய நிகழ்ச்சி அல்ல, அந்த நிகழ்ச்சி அல்ல. அந்த பிக் பாஸ் வந்து வேற ஒரு மனிதரை குறிப்பிடுகின்ற, ஒரு நாட்டின் தலைவரை குறிப்பிடுகின்ற ஒரு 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 குறியீட்டு சொல்லாக, சிம்பாலிக் வேர்டாக அது இருக்குது. அது கவிதையை படிக்கின்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு கவிதை எழுதுறதான் வந்து அது கூட வந்து ரௌத்ரத்துடைய வெளிப்பாடு, ஒரு அழகான வெளிப்பாடுன்னு நம்ம சொல்லுவோம். நேரு பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அமெரிக்காவிலிருந்து சில தளவாடங்களை வந்து இந்தியாவுக்கு அவர் யுத்த தளவாடங்களை வாங்கிட்டாரு. அதுக்கான பேமெண்ட் பண்ணியாச்சு. அந்த தளவாடங்கள் வந்து இங்கே வந்து சேரலை. அதுக்கு ஒரு நிபந்தனை இருந்தது. அமெரிக்காவில் இருக்கிற ஏதாவது ஒரு பேங்க் சிபாரிசு பண்ணணும், அப்படி பண்ணாதான் அதெல்லாம் இங்கே வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போ என்ன பண்ணுறது, எந்த பேங்க்குமே சிபாரிசு பண்ணலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நேரு கொஞ்சம் கலக்கத்தில் இருந்தார். அப்போ அருகில் காமராஜர் ஐயா இருந்தாங்க. அவர் ஒரு ஜீனியஸ். அவர் என்ன பிரச்சனைன்னு நேருகிட்ட கேட்கிறாரு. நேரு பிரச்சனையை சொன்ன உடனே அவர் ஒரு கேள்வி கேட்கிறார் நேருகிட்ட. என்னன்னா, அவன் கடை இங்கே ஏதாவது இருக்கான்னு அப்படின்னு கேட்டாராம். அவன் கடை இங்கே ஏதாவது இருக்கான்னா என்ன அர்த்தம்னா, அமெரிக்கன் பேங்க் ஏதாவது இந்தியாவில் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா இருக்கு, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க் இருக்குது அப்படின்னு நேரு சொன்ன உடனே, அவனை அமெரிக்கா போக சொல்லுன்னு, திரும்பி போக சொல்லு அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நேருவும் அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்க் வந்து இங்கே இந்தியாவில் இருக்க வேணாம், நீங்கள் போயிருங்க, உங்களுக்கு இங்கே இடம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனேயே அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் வங்கி வந்து அமெரிக்காவில் இருந்த வங்கி பயந்துக்கிட்டு இந்த தளவாடங்களை எல்லாம் அனுப்புறதுக்கு அவங்க அங்கேருந்து சிபாரிசை அனுப்புனாங்க. அப்போ இந்த பிரச்சனை அங்கே ஈஸியாக சால்வ் ஆயிடுச்சு. இது ஒரு ரௌத்ரத்துடைய விளைவு, ஒரு அழகான விளைவுன்னு வச்சுக்கோங்க, ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு விளைவு. காமராஜர் அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த ரௌத்ரத்துடைய ஒரு இன்டெலிஜென்ட்டான விளைவாக நம்ம இதை பார்க்கலாம். அன்னை தெரசா அவங்க சேவைகளை ஆரம்பிக்கும் போது ரோட்டில் ஒரு கிழவி வந்து கிடக்கிறா. அவ மேலே வந்து எறும்புகள் பல பூச்சிகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கு. அவ செத்துக்கிட்டே இருக்கா. யாருமே அவளை கவனிக்கலை. அந்த பிச்சைக்காரி அந்த மாதிரி கவனிப்பாரற்ற ஒரு நிலைமையில இருக்கிறா. அன்னை தெரசா என்ன பண்ணாங்க, அவங்க உடனே போய் அந்த அந்த பூச்சியை போட்டு அந்த எறும்புகள்லாம் அவங்க உடம்புல இருந்து நீக்கிட்டு சுத்தப்படுத்திட்டு அவங்கள தூக்கிட்டு, நிறைய உடம்பு பூரா புண்ணா இருக்கு, தூக்கிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. போயிட்டு அவங்க அந்த அம்மா செத்துக்கிட்டே தான் இருக்குது, ஆல்மோஸ்ட் அந்த வெர்ஜ் ஆஃப் டெத்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த கிழவிக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க, இவளுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாதுன்னா நான் இங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சத்தியாகிரகம் பண்ணுற மாதிரி அங்கேயே அந்த கிழவியுடைய அவங்க தூக்கி வச்சுட்டு உட்காந்துடுறாங்க. என்னடா அம்பா அப்படின்னு சொல்லி ஒரு வழி இல்லாமல் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா இறந்து போடுறாங்க. அப்புறம் அந்த அம்மாவுக்கு உரிய மரியாதைகளை செஞ்சு இவங்க நிர்மல் ஹிருதயின்னு ஒரு இடம் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து குளிப்பாட்டி சுத்தப்படுத்தி எல்லாம் பண்ணி அவங்க அந்த இறுதி மரியாதை உரிய மரியாதை அந்த அம்மா அந்த கிழவிக்கு அன்னை தெரசா செய்கிறாங்க. அவங்க தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் ஏறி இந்த அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததும் ஆகணும்னு சொன்னாங்க, டிமாண்ட் பண்ணாங்க இல்லையா, அது ரௌத்திரத்துடைய ஒரு வெளிப்பாடு. தென்னாப்பிரிக்கால காந்தி வந்து லாயரா இருந்தப்ப, மகாத்மா காந்தி அப்பதான் புதுசாக லாயரா போயிருக்காரு. ஒரு கோர்ட்ல ஒரு கேஸுக்காக வாதாட போயிருக்காரு. தலைக்கு மேல ஒரு டர்பன் கட்டியிருக்காரு, தலப்பா கட்டியிருக்காரு, சீக்கியர்கள் கட்டியிருக்க மாதிரி. அப்போ சவுத் ஆப்பிரிக்கா சொன்னாங்க, தலப்பாலாம் இங்கே கட்டிட்டு வரக்கூடாது, இருந்து போயிருங்க, தலப்பா எடுத்துருங்கன்னு சொன்னாங்க. அவரு கேட்கல, தலப்பா எடுத்துடணும்னா இந்த ஆர்குமெண்ட் எனக்கு தேவையில்லை, நான் வெளியே போறேன்னு தலப்பாவோட வெளியே வந்துட்டார். அதுவும் வந்து ரௌத்ரத்துடைய ஒரு வெளிப்பாடு தான். அவருடைய மிகப்பெரிய ரௌத்ரத்துடைய மாஸ்டர் பீஸ் வெளிப்பாடு என்னன்னா அந்த அஹிம்சை கோட்பாடு. பிரிட்டிஷை எதிர்த்து போராடணும், ஆனால் வன்முறையால இல்லை, அடிக்க அடி பல்லுக்கு பல் சொல்லுக்கு சொல்ல இல்லை, அஹிம்சை அப்படிங்கிற வழியில போராடணும் அப்படிங்கிறதா அவருடைய ரௌத்ரம் வெளிப்பட்ட விதம். அது வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் அதையும் பயன்படுத்தினாங்க. கடைசியில் அதன் மூலமாகவே இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது அப்படிங்கிறது ஒரு வரலாறு. அந்த காந்திங்கிற திரைப்படத்துல, இங்கிலீஷ் படத்துல காந்தி அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்போ அபுல் கலாம் ஆசாத் தலைமையேற்று இந்த அஹிம்சை போராட்டத்தை நடத்திட்டு இருப்பாரு. அப்போ ஒரு வாக்கியம் சொல்வார், The British wants us to fight back or surrender, but we will do neither அப்படிம்பாரு. பிரிட்டிஷ்காரன் என்ன கேட்குறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நம்ம வந்து திரும்பவும் எதிர்த்து சண்டை போடுவோம் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க, இல்லைன்னா சரண்டர் ஆயிடுவோம், சரண்டர் அடைஞ்சிடுவோம்னு எதிர்பார்க்குறாங்க. நாம் ரெண்டையுமே பண்ண போறதில்லை, சரண்டர் அடைய போறதில்லை, எதுக்கவும் போறதில்லை, ஆனால் அகிம்சை வழியில இந்த போராட்டத்தை தொடர்ந்துட்டே இருப்போம் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ரௌத்ரத்துக்கு என்னன்னா ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு, நிறைய சொல்லியிருக்காங்க. அதுல ஒண்ணு முக்கியமான லவ் த எனிமீஸ், உங்களுடைய எதிரிகளை நீங்கள் நேசியுங்கள் அப்படின்னு சொன்னவர் அவர் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாருன்னா, ஒரு நாள் அந்த சர்ச் தேவாலயத்தை சுற்றி வட்டி கடைகள் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் வந்து அந்த தேவாலய புனிதத்தை கெடுக்குதுன்னு சொல்லி சால்ட்டை எடுத்துட்டு போய் எல்லாரையும் அடிச்சு விரட்டி பண்ணார். இதுவும் பைபிள்லேயே வருது. மேத்யூ 21:12-13 வசனங்கள்ல நீங்க அதை பார்க்கலாம். 1999ல ஒடிசால ஒரு வேன்ல வந்து தூங்கிட்டு இருந்த ஒரு பாதிரியாரையும் ஒரு பேரன்களையும் சிலர் வந்து தீ வைத்து கொளுத்தினாங்க. அந்த பிரச்சனை உலகத்துக்கே கவனத்துக்கு கொண்டு போகப்பட்டது. அப்போ அந்த இறந்து போன அந்த பாதிரியாருடைய மனைவி, கிராம் ஸ்டெயின்ஸ் அவர் பேர், அவருடைய மனைவி சொன்னாங்க, அந்த கொலைகாரர்கள் ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு தெரியல, ஆனால் வந்து நான் அவங்களை தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நான் விரும்பலை, ஆனால் அவங்க மனம் திருந்தி நல்லவங்களா மாறணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. அது வந்து ஒரு ஒரு அந்த மன்னிப்பானது வந்து ரௌத்ரத்துடைய ஒரு ஒரு வெளிப்பாடாக அந்த நேரத்தில் நமக்கு இருந்தது. ஈரான்லேயோ ஈராக்லேயோ ஒரு கொலை பண்ணால் திரும்ப கொலை பண்ணிட்டான்னு நிரூபிக்கப்பட்டால் அவனையும் கொலை பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு தண்டனை இருந்தது அல்லது இருக்குது. அப்போ ஒரு தாயுடைய ஒரு மகனை வந்து ஒருத்தன் ஃப்ரெண்டோ இனிமையாக ஆயிட்ட ஃப்ரெண்டோ என்ன பண்ணான், கத்தியால் அவனை கொலை பண்ணி கொன்னுட்டான். அப்போ என்ன பண்ணாங்க, அந்த நீதிமன்றத்தில் அந்த வழக்கு போகும்போது இவனை வந்து தலையை வெட்டி இவன் கொலை பண்ணது ப்ரூவ் ஆயிடுச்சு, தலையை வெட்டி கொன்னுருங்க தண்டனை கொடுத்துட்டாங்க. ஒரே ஒரு சான்ஸ் இருக்கு அவன் தப்பிக்கிறதுக்கு. அந்த கொலை ஏற்கனவே செய்யப்பட்டு செய்து இறந்து போன அந்த கொலையால் அந்த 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 அப்பாவி மனிதனுடைய தாய் அவங்க மன்னிச்சாங்கன்னா இவனை வந்து விடுதலை செய்யலாங்கிற ஒரு இது இருந்தது. ஆனால் அவங்க மன்னிக்கல. கொலை செய்யப்பட்டவருடைய தாயும் அங்க வந்து நிற்கிறாங்க, கொலை செய்யப்பட இருக்கின்றவருடைய தாயும் அங்க வந்து இருக்கிறாங்க. தாய் இந்த தன்னுடைய மகன் கொலை செய்யப்பட போறானே அப்படிங்கிற வருத்தத்திலேயே துன்பத்திலேயே அந்த தாய் கண்ணீர் விட்டுருக்கா. அதான் இவங்க பார்க்குறாங்க. பார்த்து ஏதோ ஒரு மனமாற்றம் இவங்களுக்கு நடந்துருது. லாஸ்ட் மினிட்ல ஸ்டாப்னு சொல்லி என்ன பண்ணாங்க, நான் மன்னிச்சிட்டேன் போ அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க. அப்போ இந்த ரெண்டு தாய்மார்களும் கட்டி பிடிச்சி அழறாங்க. அதில் யூடியூப்ல வீடியோவாக இருக்குது. அப்போ இதுதான் வந்து அது ரௌத்திரத்துடைய வெளிப்பாடு. ரௌத்திரத்துடைய வெளிப்பாடு கோபமாக தான் இருக்கணும் அவசியம் இல்லை, மன்னிப்பாக கூட இருக்கலாம். வில்லியம் பிளேக் ஒரு கவிதை எழுதினாரு, dog starved at his master's gate predicts the ruin of the state அப்படின்னு ஒரு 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 அழகான வரியை எழுதினார். என்னன்னா, அதனுடைய எஜமானுடைய வீட்டு வாசல்ல ஒரு நாய் பட்டினி கிடந்ததுன்னா அந்த நாடே வந்து கெட்டு போயிடும், அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு கவிதையில் எழுதினார். இதை வந்து ஹஜ்ரத் உமர் அவர்கள் இதே மாதிரி பின்பற்றினாங்க. அவங்க சொன்னாங்க, என்னுடைய ஆட்சியில வந்து ஒரு நாய் பட்டினியாக கிடந்தா கூட நான் ஆண்டவன்கிட்ட போய் பதில் சொல்ல வேண்டி வரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இதெல்லாம் வரலாற்றில் நாம் பார்க்கின்ற ரௌத்ரத்துடைய வெளிப்பாடுகள், எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் ரௌத்ரம். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு வார்த்தையாக, ஒரு வசனமாக, ஒரு பதிலாக, ஒரு கவிதையாக, ஒரு நாடகமாக, ஒரு சிறுகதையாக எப்படி வேணாலும் இருக்கலாம்.
அந்த மாதிரி ரௌத்ரத்தை வெளிப்படுத்த வேண்டியது நம் அனைவருடைய பொறுப்பும் கடமையும் ஆகும் அப்படிங்கிறத நான் தெரிவித்து விரும்புகிறேன். இந்த ரௌத்ரத்தில் வந்து வன்முறை கிடையாது, ஆனால் கோபம் இருக்கும். அந்த கோபம் மென்மையான முறையில், ரொம்ப அழகான முறையில் வெளிப்படுத்தப்படும். அந்த மாதிரியான ரௌத்ரத்தை நாம் அனைவரும் கண்டிப்பான முறையிலே, நமக்கு தெரிந்த முறைகளிலே வெளிப்படுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவிலே வேறு சில விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.